சமீப நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த Fastag அப்படிங்கிற நடைமுறையை வந்து எடுக்க போறதா வந்து பல தகவல்கள் வந்து ஆன்லைன்ல வந்துச்சு, அதே போல மீடியாலையும் வந்துச்சு. ஃபாஸ்டேகை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து நேஷனல் ஹைவேஸை பயன்படுத்துறதுக்கு நம்ம சில கட்டணங்கள் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதை வந்து டோல் பிளாசால நம்ம Fastag மூலியமா தற்போது செலுத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த Fastag நடைமுறையை வந்து எடுத்துட்டு GPS based tolling system வந்து வரப்போறதா பல்வேறு தகவல் வந்து ஆன்லைன்லயும் மீடியாஸ்லயும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ அந்த தகவலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா நம்மளுக்கு ministry of road transport and highways வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, தற்போது நம்ம ஃபாஸ்டேக்ல என்ன நடைமுறை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதே நடைமுறை தான் தொடரும். நம்மளுக்கு GPS based tolling சிஸ்டம்லாம் வந்து இப்போ வந்து நடைமுறைக்கு வராது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த GPS based tolling system எப்போ வரும்னு சொன்னாங்கன்னா May 1, 2025 அமலாகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து நடைமுறைக்கு வரப்போறது இல்லை அப்படிங்கிறத மினிஸ்ட்ரி ஆஃப் ரோட் டிரான்ஸ்போர்ட் என்னைக்கு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா February 18 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஹைபிரிட் டோலிங் சிஸ்டம் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறதா வந்து NHAI வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ANPR Fastag based barrierless tolling system. சுங்கசாவடியில வாகனத்துக்கிட்ட இருந்து வசூல் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா வசூல் பண்ற விதத்துல இது ஒரு புதிய தொழில்நுட்பம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அந்த டெக்னாலஜி எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதுல ANPR அப்படிங்கிறது automatic number plate recognition. So நம்ம டோல் பிளாசா கிட்ட போறப்ப நம்மளுடைய வாகனத்துல வந்து எப்பயுமே ஒரு நம்பர் பிளேட் இருக்கும். ஸோ அந்த நம்பர் பிளேட்டை வந்து ஒரு கேமரா வந்து டோல் பிளாசால இருந்து நம்பர் பிளேட்டை வந்து கண்காணிச்சு அந்த நம்பர் பிளேட்ல எந்த Fastag வந்து ஃபெச் ஆயிருக்கோ ஸோ அந்த ஃபாஸ்டேக்ல இருந்து அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா வந்து டிடெக்ட் ஆகிற மாதிரி செஞ்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து நம்ம எப்பயுமே டோல் பூத்தை கிராஸ் பண்றப்ப நம்மளுக்கு ஒரு பேரியர் வந்து போடுவாங்க. ஸோ அந்த பேரியர் வந்து இந்த சிஸ்டம்ல இருக்காது, உங்களுக்கு பேரியர்லாம் இருக்காது. நீங்க ஸோ டோல் பூத்தை நீங்க நேராக கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த கிராஸ் பண்ணி நீங்க போற அந்த குறிப்பிட்ட டைம்ல உங்களுடைய நம்பர் பிளேட் வந்து ரெகக்னைஸ் பண்ணி உங்களுடைய ஃபாஸ்டேக்ல இருந்து காசை வந்து எடுத்துப்பாங்க. ஆனா இந்த சிஸ்டம் பாத்தீங்கன்னா நாடு முழுக்க அமல் ஆகியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் ஆகல. இது வந்து நாட்டில் இருக்கக்கூடிய சில பகுதியில் இருக்கக்கூடிய ரூட்ஸ்ல மட்டும் சோதனை முயற்சியில வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டெல்லியில இருந்து மும்பையில் இருக்கக்கூடிய காரிடார் இந்த மாதிரியான சில பகுதிகளில் மட்டும் இதை வந்து சோதனை முயற்சியில இருக்குது. இன்கேஸ் இது வந்து நல்லா சக்சஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் இதை நேஷனல் வைடா எல்லா பக்கமும் கொண்டு வரதுக்கான முயற்சிகளை வந்து செய்வாங்க. இப்ப நான் சொன்ன ஹைபிரிட் டெக்னாலஜி சிஸ்டம்லாம் நாட்டில் சில பகுதிகளில் தான் வந்து சோதனை முயற்சியில பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்போ வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்ப இருக்கிற நடைமுறையிலே நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். Thanks for வாட்சிங்.